ல ள ழ மூன்று லாவுக்கும் இருக்கிற வேறுபாடு தான் பார்க்க போகிறோம். லங்கிறது சின்ன ல இல்லைன்னா நுனி ல சொல்லுவாங்க. ளங்கிறது பெரிய லகரம், ழ அப்படிங்கிறது சிறப்பு லகரம். ஓர் எழுத்து மாற பொருள் மாறும், வார்த்தையோட பொருளே மாறும். அதனால் கரெக்டாக படிங்க. அழகு அப்படின்னா பறவையின் மூக்கு. அழகு பெரிய ல வந்தால் பெண் மயில். சிறப்பு லகரம் வந்ததுன்னா கவின் வனப்பு எழில். அலை அப்படிங்கிறதுனா சின்ன ல வந்ததுன்னா கடல் அலையை தான் வந்து அலைன்னு சொல்லுவோம். அதே பெரிய ல வரும்போது புற்று, அலைனா புற்று. அலை சிறப்பு லகரம் வரும்போது அழைத்தல், கூப்பிடுதல். அலைனா கூப்பிடுறது. இலை சின்ன லை வரும்போது மரம் செடி கொடியோட பாகம்தான் வந்து இலை. இலைனா மரம் செடியோட பாகத்தை தான் வந்து சின்ன லை வரும். அதே மாதிரி பெரிய ழ வரும்போது உடல் இளைக்கிறது. என்ன இளைச்சிட்டியா அப்படி கேட்பாங்கள்ல, அதான் வந்து இலை. இதே அடுத்து வந்து சிறப்பு இலை இருக்குது பாருங்கள், அது வந்து நூல் இலை. நூல் வந்து நூல் இலைன்னு சொல்லுவாங்க. நூலோட பேஜு நூல் இலை, புக்கையே கூட நூல் இலைன்னு சொல்லுவாங்க. கலை அப்படின்னா கவின் கலை, கலைக்கல்லூரி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கலை. அடுத்து பெரிய லை வரும்போது நீக்கு, அதாவது வேண்டாத செடி பயிர்களை வந்து பயிருக்கு நடுவில் இருக்கிற வேண்டாத செடியை வந்து கலைன்னு சொல்லுவாங்க. அடுத்து சிறப்புழை, கலைக்கு சிறப்புழை வந்ததுன்னா அதை மூங்கில்னு சொல்லுவோம். தலை, தலைங்கிறது ஒரு உறுப்பு, நம்மளோட உடம்புல இருக்கிற உறுப்பை தான் வந்து சின்ன லை வரும்போது தலை. அதே பெரிய லை வரும்போது விலங்கை வந்து தலைன்னு சொல்லுவோம். அடுத்து சிறப்பு ழ வரும்போது முளைக்கிறது, செடி தழைச்சிருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தழைக்கு வந்து சிறப்பு லகரம். வலி சின்ன லீ வரும்போது வலிமை வலித்தல். வலிமைனா ஃபிட்டாக இருக்கிறது, வலித்தல் அப்படின்னா பெயின், ரெண்டுக்குமே வந்து இந்த லீ வருது. அதே மாதிரி பெரிய லீ வழி வரும்போது காற்று. வழி அப்படின்னு சொன்னோம்னா பாதை, கிவ் the வேன்னு சொல்கிறோம் இல்லையா, வே வேனா பாதை, பாதைக்கு சிறப்பு லகரம் வந்ததுன்னா அது பாதை. எழுத்தையுமே தொடரோடு சேர்த்து எழுதி படித்து பாருங்கள்.
தேவைப்படுபவர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, வணக்கம்.